chiyaan vikram ரசிகர்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வீர தீர சூரன் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஞ்சாயத்து B4 union வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஓடிடி ரிலீஸ் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறாங்க. இது கூடாதுன்னே கேஸ் ஃபைல் பண்ணாங்க. கோர்ட்டும் பார்த்தீங்கன்னா அது குறித்து இடைக்கால தடை விதிச்சிருந்துச்சு. ஆனாலும் நம்ம விசாரிச்சதில் இந்த படத்தோட பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கு, கண்டிப்பாக சார்ட் அவுட் ஆயிடும் அப்படின்னு நினைச்சோம். நம்ம கோர்ட்டு கூட பார்த்தீங்கன்னா 7 கோடியை வந்து நீங்கள் கோர்ட்டில் கட்டணும், இன்னொரு பக்கம் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் 48 மணி நேரத்தில் கட்டணும் அப்படின்லாம் உத்தரவு பிறப்பிச்சாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத் ஆயிரும், 7 கோடி ஈஸியாக கட்டிடுவாங்க, டாக்குமெண்ட்ஸ் கூட முன்ன பின்ன இருக்கலாம், நம்ம B4 நிறுவனத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா வாய் வார்த்தையாக கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க அப்படிதான் நம்ம நினைச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து கொண்டிருப்பதால் கோர்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அதிரடியாக தீர்ப்பு ஒன்று வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னா இந்த வீர தீர சூரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வாரங்களுக்கு தடை அப்படிங்கிறது தான். ஸோ இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. மிகப்பெரிய அளவில் இந்த நியூஸ் வந்து பஞ்சாயத்தை கிளப்பிட்டு இருக்கு, அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க, 4 வாரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தான் படம் ரிலீஸ் அப்படின்னா அது மிகப்பெரிய அடி, படத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இப்போ இந்த தகவல் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சோர்ஸ் மூலம் மீடியா தர்பார் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் ஓனர்ஸ் பேசும்போது இல்லைங்க 99.9% படம் இன்னைக்கு ரிலீஸ் கன்ஃபார்ம், கோர்ட்டெல்லாம் இருந்தாலும் கூட அதெல்லாம் வந்து வெளியே தான், பட் உள்ள வந்து B4U நிறுவனத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அந்த 7 கோடி ஆகட்டும் டாக்குமெண்ட்ஸ் ஆகட்டும் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இப்போ B4 நிறுவனம் என்ன மாதிரியான ஒரு அத்தாரிட்டி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வீர தீர சூரன் நிறுவனம் வந்து ஓகே பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே ரிலீஸ். ஸோ எப்படி பார்த்தாலும் வீர தீர சூரன் படம் வந்து இந்த 4 மணி அல்லது 6 மணி காட்சி கன்ஃபார்மாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கோர்ட்டு தடைங்கிறது அவங்க பார்த்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அதை நீக்கிக்கலாம் B4U நிறுவனம். ஸோ எதுவாக இருந்தாலும் இன்னும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தெரியும், கடைசி கட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்கிறாங்க. ஸோ என்னதான் நடக்க போகுது, சொல்லி வச்ச மாதிரி வீர தீர சூரன் இன்னைக்கு 6 மணிக்குள்ள படம் ரிலீஸ் ஆயிடுமா, இல்லை கோர்ட்டு வந்து உத்தரவு பிறப்பித்த மாதிரி 4 வாரங்கள் ஒரு மாதம் தள்ளி போகுமா அப்படிங்கிறத அதிர்ச்சியோட காத்திருப்போம். எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.